நம்ம கூடயே நல்லா பேசி பழகிட்டு நம்மளை பற்றின எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இல்லாதப்ப நம்மளை பற்றி இன்னொரு நபர்கிட்ட வேறு விதமாக சொல்லக்கூடிய நபர்கள் இன்றைக்கி மாறுவாங்க நாளைக்கு மாறுவாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு அவங்கக்கிட்ட பழைய மாதிரியே பழகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட விஷயங்கள் நம்ம மூலியமாகவே வந்து வேறு ஒரு நபருக்கு போய் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் அவங்கள சொல்லிலாம் குறை கிடையாது, நம்ம மேலே தான் தப்பு. ஏன்னா யாருக்கிட்ட பழகணும், எந்த அளவுக்கு பழகணும், யாருக்கிட்ட எதை சொல்லணும், எந்தெந்த விஷயங்களை சொல்லக்கூடாது அப்படின்றத நம்ம தான் தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம பேசக்கூடிய பழகக்கூடிய எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு எல்லா விஷயங்களையும் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில் ஏமாந்து போகிறது என்னவோ நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா அந்த நம்பிக்கை துரோகம் செஞ்சு செஞ்சு பழகுனவங்களுக்கு மனசு என்றைக்குமே வந்து உறுத்தாது. என்ன இங்கிட்டு நடக்கிறத நம்ம அங்கிட்டு போய் சொல்கிறோம், இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. ஆனால் எப்போ அது அவங்களுக்கு வலியை கொடுக்கும் தெரியுமா? நமக்கு நடந்த அதே ஒரு கஷ்டம் அவங்களுக்கு வேற ஒருத்தர் மூலியமா நடக்கும் பாருங்களேன், அப்போ தான் அவங்க வந்து அதை உணர்வாங்க. அதனால ஒரு நபர் இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட நல்லதுக்காக அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.